ஹமாஸின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்ட சம்பவம் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தப் போகின்றது என்பதில் சந்தேகம் இல்லை. ஹமாஸ் அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டார் என்பதை கடந்து அவர் ஈரானின் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார் என்பது உண்மையிலேயே பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதான ஒரு சம்பவம் என்பதில் சந்தேகம் இல்லை. ஈரானின் தலைநகர் டெஹ்ரானில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என்பது ஈரானின் இறையாண்மையை சவாலுக்கு இழுக்கும்படியான ஒரு நடவடிக்கை. ஈரான் மீது நேரடியாக போர் பிரகடனம் செய்வதற்கு ஒத்ததான ஒரு செயல். எனவே இந்த சம்பவம் மிகப்பெரிய பதற்றத்தை மத்திய கிழக்கில் உருவாக்கியுள்ளது என்பதில் சந்தேகம் இல்லை. இஸ்மாயில் ஹனியா மீதான தாக்குதல் இஸ்ரேலினாலேயே மேற்கொள்ளப்பட்டது என்பது அனைவருக்கும் நன்றாக தெரிந்திருந்தாலும் கூட Israel அந்த தாக்குதலுக்கான உரிமையை இதுவரை கோரவில்லை. அக்டோபர் ஏழாம் தேதி Israel மீது தாக்குதலை மேற்கொண்டு ஆயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலியர்களை படுகொலை செய்த ஹமாஸின் தலைவர்கள் உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் அவர்களை தேடிச் சென்று வேட்டையாடும்படியான உத்தரவை இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கடந்த வருடத்தின் இறுதியில் மொசாட்டுக்கு வழங்கியிருந்தார். அந்த வகையில் இதுவரை காலமும் கட்டாரில் தங்கியிருந்த ஹனியா நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு சென்றிருந்த நேரத்தில் அவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இஸ்மாயில் ஹனியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி எகிப்தின் கட்டுப்பாட்டின் கீழ் காசா இருந்த காலத்தில் அங்கிருந்த அல் ஷட்டி என்ற அகதி முகாமில் பிறந்தவர். ஐநாவினால் நடாத்தப்பட்ட பாடசாலை ஒன்றில் ஆரம்ப கல்வியை கற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி ஆஃப் காசா என்கின்ற பல்கலைக்கழகத்தில் அராபிக் லிட்ரேச்சரில் பட்டப்படிப்பையும் முடித்திருந்தார். இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் இவர் கல்வி கற்றுக் கொண்டிருக்கும் போதே ஹமாசுடன் இணைந்து செயற்பட ஆரம்பித்திருந்ததுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் எண்பத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் பல்கலைக்கழகத்தில் முஸ்லீம் பிரதர்ஹுட் அமைப்பின் மாணவர் தலைவராகவும் செயற்பட்டார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான இன்டிஃபாடா போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக மூன்று தடவைகள் சிறைவாசம் அனுபவித்த இஸ்மாயில் ஹனியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு காசாவில் இருந்த ஹமாஸின் தலைமை காரியாலயத்தில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஹமாஸில் பல முக்கிய பொறுப்புகளை இவர் வகித்ததுடன் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காசாவில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஹமாஸின் முக்கிய தலைவர்களுள் ஒருவராக இஸ்மாயில் ஹனியாவின் பேரும் அடையாளப்படுத்தப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து பலஸ்தீனத்தின் பிரதம மந்திரியாகவும் இவர் நியமிக்கப்பட்டார். பலஸ்தீன ஃபட்டா அமைப்புடன் ஏற்பட்ட பிரச்சனையை தொடர்ந்து காசாவுக்கான பிரதம மந்திரியாக அடையாளப்படுத்தப்பட்ட இவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை காசா பிராந்தியத்தின் அசைக்க முடியாத ஒரு தலைவராக செயற்பட்டு வந்தார். காசாவின் இராணுவ பொறுப்புகளை யஹ்யா சின்வர் ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து ஹமாஸினது அரசியல் பீடத்தின் தலைவராக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் திகதி இஸ்மாயில் ஹனியா நியமிக்கப்பட்டார். அப்பொழுது முதல் கட்டாரில் தங்கியிருந்தபடி ஹமாஸின் சர்வதேச அரசியல் பணிகளை கவனித்து வந்த இஸ்மாயில் ஹனியா நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு சென்றிருந்த நிலையில் இன்று அதிகாலை இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இஸ்மாயில் ஹனியாவின் குடும்பம் என்பது இந்த யுத்தத்தில் அதிக விலையை கொடுத்த குடும்பம் என்று கூறலாம். இந்த வருடத்தின் ஏப்ரல் மாதத்தில் ஹனியாவின் ஹசீம், அமீர், முகமது என்ற மூன்று புதல்வர்கள் காசாவின் அல்ஷத்தி கேம்ப் பகுதியில் வாகனம் ஒன்றில் பயணம் செய்து கொண்டிருந்த போது இஸ்ரேலிய படைகளின் குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவரது நான்கு பேர குழந்தைகளும் அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதேபோன்று இந்த வருடம் ஜூன் மாதத்தில் வடக்கு காசாவில் உள்ள சக்தி அகதி முகாம் மீது இஸ்ரேலிய விமானப்படை மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்மாயில் ஹனியாவின் குடும்பத்தைச் சேர்ந்த பத்து உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலை பொறுத்தவரை அதனது முக்கிய எதிரி ஒருவரை கவனமாக பழிவாங்கிவிட்டது. ஆனால் அந்த எதிரியை பழிவாங்குவதற்கு இஸ்ரேல் தேர்ந்தெடுத்த இடம் என்பதுதான் பல்வேறு சிக்கல்களை வருங்காலத்தில் அந்த பிராந்தியத்தில் ஏற்படுத்திவிடும் என்று அச்சப்படுகின்றார்கள் நோக்கர்கள். டெஹ்ரான் மீது தாக்குதல் இடம்பெறுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக லெபனான் தலைநகர் பெய்ரூட்டிலும் இஸ்ரேல் ஒரு விமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஃபவுட் ஷுக்கரை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட அந்த தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டதுடன் எழுபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு ஈரான் கடுமையான பதில் நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்று பரவலாக நம்பப்படுகின்றது. ஈரான் தரப்பில் இருந்தும் பலவிதமான எச்சரிக்கைகள் இஸ்ரேலை குறிவைத்து வெளிவந்தபடி இருக்கின்றன. இஸ்ரேல் ஈரானிடம் இருந்தும் ஈரானின் நண்பர்களிடம் இருந்தும் கடுமையான வலி தரக்கூடிய பதில் தாக்குதலை விரைவில் எதிர்கொள்ளும் என்று ஈரான்ஸ் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸ் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக பதில் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரானின் சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கொமேனியும் பகிரங்கமாக அறிவித்துள்ளார். ஆக இஸ்மாயில் ஹனியாவின் படுகொலை என்பது ஒரு பிராந்திய போராக, ஒரு உலகப் போராக கூட பரிணாமம் பெற்றுவிடலாம் என்று அச்சப்படுகின்றார்கள் நோக்கர்கள்.
ஹமாஸின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்ட சம்பவம் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தப் போகின்றது என்பதில் சந்தேகம் இல்லை. ஹமாஸ் அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டார் என்பதை கடந்து அவர் ஈரானின் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார் என்பது உண்மையிலேயே பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதான ஒரு சம்பவம் என்பதில் சந்தேகம் இல்லை. ஈரானின் தலைநகர் டெஹ்ரானில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என்பது ஈரானின் இறையாண்மையை சவாலுக்கு இழுக்கும்படியான ஒரு நடவடிக்கை. ஈரான் மீது நேரடியாக போர் பிரகடனம் செய்வதற்கு ஒத்ததான ஒரு செயல். எனவே இந்த சம்பவம் மிகப்பெரிய பதற்றத்தை மத்திய கிழக்கில் உருவாக்கியுள்ளது என்பதில் சந்தேகம் இல்லை. இஸ்மாயில் ஹனியா மீதான தாக்குதல் இஸ்ரேலினாலேயே மேற்கொள்ளப்பட்டது என்பது அனைவருக்கும் நன்றாக தெரிந்திருந்தாலும் கூட Israel அந்த தாக்குதலுக்கான உரிமையை இதுவரை கோரவில்லை. அக்டோபர் ஏழாம் தேதி Israel மீது தாக்குதலை மேற்கொண்டு ஆயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலியர்களை படுகொலை செய்த ஹமாஸின் தலைவர்கள் உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் அவர்களை தேடிச் சென்று வேட்டையாடும்படியான உத்தரவை இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கடந்த வருடத்தின் இறுதியில் மொசாட்டுக்கு வழங்கியிருந்தார். அந்த வகையில் இதுவரை காலமும் கட்டாரில் தங்கியிருந்த ஹனியா நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு சென்றிருந்த நேரத்தில் அவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இஸ்மாயில் ஹனியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி எகிப்தின் கட்டுப்பாட்டின் கீழ் காசா இருந்த காலத்தில் அங்கிருந்த அல் ஷட்டி என்ற அகதி முகாமில் பிறந்தவர். ஐநாவினால் நடாத்தப்பட்ட பாடசாலை ஒன்றில் ஆரம்ப கல்வியை கற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி ஆஃப் காசா என்கின்ற பல்கலைக்கழகத்தில் அரபிக் லிட்ரேச்சரில் பட்டப்படிப்பையும் முடித்திருந்தார். இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் இவர் கல்வி கற்றுக் கொண்டிருக்கும் போதே ஹமாசுடன் இணைந்து செயற்பட ஆரம்பித்திருந்ததுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் எண்பத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் பல்கலைக்கழகத்தில் முஸ்லீம் பிரதர்ஹுட் அமைப்பின் மாணவர் தலைவராகவும் செயற்பட்டார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான இன்டிஃபாடா போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக மூன்று தடவைகள் சிறைவாசம் அனுபவித்த இஸ்மாயில் ஹனியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு காசாவில் இருந்த ஹமாஸின் தலைமை காரியாலயத்தில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஹமாஸில் பல முக்கிய பொறுப்புகளை இவர் வகித்ததுடன் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காசாவில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஹமாஸின் முக்கிய தலைவர்களுள் ஒருவராக இஸ்மாயில் ஹனியாவின் பேரும் அடையாளப்படுத்தப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து பலஸ்தீனத்தின் பிரதம மந்திரியாகவும் இவர் நியமிக்கப்பட்டார். பலஸ்தீன ஃபட்டா அமைப்புடன் ஏற்பட்ட பிரச்சனையை தொடர்ந்து காசாவுக்கான பிரதம மந்திரியாக அடையாளப்படுத்தப்பட்ட இவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை காசா பிராந்தியத்தின் அசைக்க முடியாத ஒரு தலைவராக செயற்பட்டு வந்தார். காசாவின் இராணுவ பொறுப்புகளை யஹ்யா சின்வர் ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து ஹமாஸினது அரசியல் பீடத்தின் தலைவராக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் திகதி இஸ்மாயில் ஹனியா நியமிக்கப்பட்டார். அப்பொழுது முதல் கட்டாரில் தங்கியிருந்தபடி ஹமாஸின் சர்வதேச அரசியல் பணிகளை கவனித்து வந்த இஸ்மாயில் ஹனியா நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு சென்றிருந்த நிலையில் இன்று அதிகாலை இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இஸ்மாயில் ஹனியாவின் குடும்பம் என்பது இந்த யுத்தத்தில் அதிக விலையை கொடுத்த குடும்பம் என்று கூறலாம். இந்த வருடத்தின் ஏப்ரல் மாதத்தில் ஹனியாவின் ஹசீம், அமீர், முகமது என்ற மூன்று புதல்வர்கள் காசாவின் அல்ஷத்தை கேம்ப் பகுதியில் வாகனம் ஒன்றில் பயணம் செய்து கொண்டிருந்த போது இஸ்ரேலிய படைகளின் குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவரது நான்கு பேர குழந்தைகளும் அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதேபோன்று இந்த வருடம் ஜூன் மாதத்தில் வடக்கு காசாவில் உள்ள சக்தி அகதி முகாம் மீது இஸ்ரேலிய விமானப்படை மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்மாயில் ஹனியாவின் குடும்பத்தைச் சேர்ந்த பத்து உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலை பொறுத்தவரை அதனது முக்கிய எதிரி ஒருவரை கவனமாக பழிவாங்கிவிட்டது. ஆனால் அந்த எதிரியை பழிவாங்குவதற்கு இஸ்ரேல் தேர்ந்தெடுத்த இடம் என்பதுதான் பல்வேறு சிக்கல்களை வருங்காலத்தில் அந்த பிராந்தியத்தில் ஏற்படுத்திவிடும் என்று அச்சப்படுகின்றார்கள் நோக்கர்கள். டெஹ்ரான் மீது தாக்குதல் இடம்பெறுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக லெபனான் தலைநகர் பெய்ரூட்டிலும் இஸ்ரேல் ஒரு விமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஃபவுட் ஷுக்கரை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட அந்த தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டதுடன் எழுபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு ஈரான் கடுமையான பதில் நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்று பரவலாக நம்பப்படுகின்றது. ஈரான் தரப்பில் இருந்தும் பலவிதமான எச்சரிக்கைகள் இஸ்ரேலை குறிவைத்து வெளிவந்தபடி இருக்கின்றன. இஸ்ரேல் ஈரானிடம் இருந்தும் ஈரானின் நண்பர்களிடம் இருந்தும் கடுமையான வலி தரக்கூடிய பதில் தாக்குதலை விரைவில் எதிர்கொள்ளும் என்று ஈரான்ஸ் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸ் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக பதில் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரானின் சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கொமேனியும் பகிரங்கமாக அறிவித்துள்ளார். ஆக இஸ்மாயில் ஹனியாவின் படுகொலை என்பது ஒரு பிராந்திய போராக, ஒரு உலகப் போராக கூட பரிணாமம் பெற்றுவிடலாம் என்று அச்சப்படுகின்றார்கள் நோக்கர்கள்.